வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா SBO Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், welcome back to Cinema Junkie. சுட சுட சினிமா செய்திகளை, லேட்டஸ்ட் மற்றும் சூடான சினிமா தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுடுங்க. ஒரு வருஷமாச்சு, ஆனாலும் சர்வதேச அளவில் அமரன் திரைப்படத்திற்கு கிடைத்திருக்கும் அங்கீகாரம் சிவகார்த்திகேயனை உச்சகட்ட சந்தோஷத்தில் ஆழ்த்தியிருக்கு. கோவா சர்வதேச திரைப்பட விழாவில் அமரன் திரையிடப்பட்டதை தொடர்ந்து அந்த அனுபவத்தை பற்றி பேசியிருக்கிறார் சிவகார்த்திகேயன். ராஜ்கமல் பிலிம்ஸ் சார்பாக கமல் தயாரிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் வெளியான இந்த அமரன் சிவகார்த்திகேயனின் திரைப்பயணத்திலேயே மிக மிக முக்கியமான ஒரு படம். கடந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு திரையில் வெளியான இப்படம் மாபெரும் வெற்றி படங்களில் ஒன்றாக அமைந்தது. ஒரு நடிகராக நல்ல பெயரை பெற்றுத் தந்ததோடு மட்டுமல்லாமல் 300 கோடிக்கு மேல் வசூல் செய்து அவரின் மார்க்கெட்டையும் அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தியது. இந்நிலையில் அமரன் திரைப்படம் கோவா சர்வதேச திரைப்பட விழாவில் நேற்று திரையிடப்பட்டது. அதற்காக கமல்ஹாசன், சிவகார்த்திகேயன் உட்பட படக்குழுவினர் அனைவரும் கோவாவிற்கு சென்றிருந்தனர். மேலும் கோல்டன் பீகாக் விருதுக்கும் அமரன் திரைப்படம் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச திரைப்பட விழாவை முடித்துக்கொண்டு சென்னைக்கு திரும்பிய சிவகார்த்திகேயன் பத்திரிகையாளர்களிடம் பேசுகையில், சர்வதேச அளவில் நான் நடித்த படம் திரையிடப்படுவது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நம்ம ஊர்ல நடக்கிற ஒரு சர்வதேச திரைப்பட விழாவில் நம்ம படமும் இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அமரன் ரிலீஸ் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு, ஆனா இன்னைக்கு ஏதோ இப்படம் வெளியான முதல் நாள் மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இருக்கு என தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கின்றார். ஒரு பக்கம் வசூலை குவித்த அமரன் திரைப்படம் தற்போது பல விருதுகளையும் அடுத்தடுத்து பெற இருப்பதாக தெரிகின்றது. சுமார் 3 வருட கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் படக்குழுவிற்கு கிடைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக அமரன் ஒரு கற்பனை கதை அல்ல, முகுந்த் வரதராஜன் என்ற இராணுவ வீரரின் வாழ்க்கை வரலாறு. அவரை பற்றிய விஷயங்களை சேகரித்து திரைக்கதையை உருவாக்கவே ராஜ்குமார் பெரியசாமிக்கு கிட்டத்தட்ட 2 வருடங்கள் ஆகிவிட்டது. மறுபக்கம் இதுவரை செம ஜாலியான கலகலப்பான ஒரு ரோலில் பார்த்து வந்த சிவகார்த்திகேயன் இப்படத்தில் மிடுக்கான சீரியஸான ஒரு ரோலில் நடிப்பதற்காக ரொம்பவே மெனக்கெட்டிருந்தார். அந்த மெனக்கடல்கள் எல்லாம் திரையில் பாராட்டுகளாக மாறியிருப்பது அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. அவருடன் சேர்ந்து சாய் பல்லவியும் தன் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார்.
இதையெல்லாம் தாண்டி இப்படத்தை பெருமையுடன் தயாரித்த கமல்ஹாசன் இயக்குனருக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்து ஒரு தரமான படைப்பாக அமரன் உருவாக காரணமாக இருந்தார். இவ்வாறு அனைவரின் கூட்டு முயற்சியில் உருவான அமரன் இந்தியாவை தாண்டி தற்போது சர்வதேச அளவில் ரீச் ஆகியிருக்கின்றது. மேலும் இனிவரும் நாட்களில் இப்படத்திற்கு பல விருதுகள் கிடைக்கவும் அதிக வாய்ப்புகள் தெரிகின்றது. இந்நிலையில் சிவகார்த்திகேயன் தற்போது சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் பராசக்தி படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். தமிழகத்தில் நடந்த ஒரு பரபரப்பான சம்பவம் குறித்து பேசும் படமாக இது தயாராகியுள்ளது. இப்படமும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஜனவரி 14ஆம் தேதி திரையில் வெளியாகியிருக்கிறது. எப்படி அமரன் அவரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றதோ அதுபோல பராசக்தி திரைப்படமும் அவருக்கு மிகப்பெரிய பெயரை பெற்றுத்தரும் என்று நம்பப்படுகிறது. இப்படத்தின் முதல் சிங்கிள் வெளியாகி மாஸ் ஹிட் அடித்த நிலையில் அடுத்ததாக இப்படத்தின் ப்ரொமோஷன் வேலைகள் எல்லாம் விறுவிறுப்பாக போய்க் கொண்டிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Cinema Junkie சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த சூப்பரான வீடியோல சந்திப்போம். நன்றி.